vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 10-8-2024 ஆடி மாதம் 25ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். குடும்பத்தாருடன் பயணம், குடும்ப விசேஷம், மனதிற்கு நிறைவு, படிப்படியாக முன்னேற்றம். இன்றையிலிருந்து ஒரு புது முயற்சிகள் அனுகூலம். பயணத்திற்கு தயாராகி கொள்ளக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் ஏற்றம் பெறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். புதிய முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருந்த தடை நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வாகனங்களில் தொலைதூர பயணங்கள் தேவையற்றதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கையெழுத்து போடுவதற்கு முன்பாக யோசித்து போடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் விட்டுவிடுவது நன்மை ஏற்படுத்தி தரும். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கோபதாபம் இல்லாமல் இருப்பது ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷத்தின் அளவை உற்சாகமாக பெருகிட செய்யும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், நீண்ட தொலைதூர பயணங்கள், உறவு முறையில் சந்தோஷம், துணை அல்லது துணைவியாருடைய மனத்தாங்கல் தீர்வது, அப்பாடா என்ற நம்பிக்கை ஏற்படுவது, துணை அல்லது துணைவியாரை பற்றி தெரிந்து கொள்வது, ஐயோ இவ்வளவு நாட்கள் தவறாக்கி விட்டோமே என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்வது, மனம் ஒரு நிதானத்துடன் இருப்பது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதிகமான அலைச்சல் காணப்பட்டாலும் அதில் ஒரு விதமான வெற்றி ஏற்படும். அந்த திமிர்த்தனம் மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் உறவு, குடும்பத்தில் புதிய வரவெல்லாம் ஏற்படுவது பிரமிப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் சுபவிரய பிராப்தம் அதிகரிக்கும். சுபவிரயத்திற்காக புது கடன்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். வண்டி வாகன கனவுகள் குடும்பத்திலும் துணை அல்லது துணைவியாரிடத்திலும் அப்ரூவல் ஆவதுடன் வங்கிகளும் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தும். உறவு முறையில் மனமிட்டு பேசி இறுக்கத்தை அதிகரித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அசையாம பொருள் சேர்க்கை, தொழில் முறையில் மாற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது, எல்லா விஷயத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் உத்தியோகத்தில் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் தீர்க்கமான முடிவை எடுப்பீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அவசரப்படக்கூடாது. வாகனத்தில் கண்டிப்பாக பழுது இருந்தால் சரி செய்து கொள்வது ஏற்றத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உத்தியோக மாற்றங்கள் வரவேற்கத்தக்க மாற்றங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மாலை மணி 3:24 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். வாகனங்களிலும் தேகாரோக்கியத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் உறவு முறையிலும் சிறிது அடக்கி வாசித்தால் போதும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய காலகட்டம். அதே சமயம் குடும்பத்திற்கு அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு மாலை மணி 3:25 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். வாகனத்தில் மட்டும் கோபதாபத்துடன் ஓட்டுவதோ நேரம் தவறி ஓட்டுவதோ தவிர்த்து கொள்ளலாம். தொழிலில், வியாபாரத்தில், பணவரவில், முதலீடுகளில் ஒரு குறையும் இல்லை. எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.